எத்தனை நாட்களுக்கு முன்னாடியே நம்ம ஒரு பண்டிகைக்கு தயாராகிறோம்?
இல்லை, ஒரு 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 மாதம் முன்னாடியிலேருந்தே தயாராக இருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு தீபாவளியோ இல்லை பொங்கலோ இல்லை எந்த பண்டிகை வந்தாலும் அதை எப்படி பெண்கள் பார்ப்பாங்கன்னா, எங்கே நகை வாங்கலாம், எங்கே தோடு வாங்கலாம், எங்கே செருப்பு வாங்கலாம் அப்படி பார்ப்பாங்க. நம்மளை எங்கே கடை வாங்கலாம், எங்கே வட்டி வாங்கலாம், எங்கே வாங்கின கண்ண புதப்படலாம் அப்படி யோசி.
டிவி விளம்பரங்களை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். ஒரு முப்பது நாள் முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதில் சொல்லுவாங்க, வித்துடுங்க வித்துடுங்க, உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் வித்துட்டு புதுசாக வாங்குங்க இந்த தீபாவளிக்கு அப்படின்வாங்க.
முப்பது நாள் பதட்டமா இருக்கா, சந்தோஷமா இருக்கா?
பதட்டமாக தான் இருக்குது, ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது. போன தடவை நாலாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தான், இந்த தடவை எவ்வளோ இதில் கேட்க போகிறாளோ, ஒரு புடவையோட முடிச்சுக்கிட்டா பரவாயில்ல, தங்கச்சியும் கேட்டாலும் கேட்பா.
குழந்தையாக்கு எவ்வளோ எடுத்து கொடுக்குறீங்க?
நான் என்ன முடிவு பண்ண முடியும்? கொழுந்தியாவுக்கு எடுக்கையில் மட்டும் ஆயிரம் ரூபாய் சேர்த்து எடுமான்பேன் சந்தோஷமா.
ஆ, அதை தான் நான் கேட்குறேன்.
கொழுந்தியாங்கையில் ஒரு சந்தோஷமா தானே.
ஆ சொல்லுங்க, பண்டிகைகளில் எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்கள் தயாராகிறீங்க?
சார், புது காலண்டர் எப்போ வாங்குறோமோ அப்போலேருந்து நம்ம தயாராயிடணும். என் பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்தந்த பண்டிகைக்கு நிறைய லப்பர் பேண்ட் போட்டுருவாங்க. ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு நான் சேர்த்து வட்டி கட்டணுமேனா அதை பற்றி பேசாத, ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்குதோ அதை பாரு அப்படின்றாங்க.
ஆஃபரை பற்றி பேசி உங்களை ஆஃப் பண்ணிடுறாங்க.
ஆஃபர் ஆஃபர் பேசினாலே நம்ம ஆஃப் ஆயிடணும்.
ஓகே.
ஆஃப் ஆனால் தான் அதுக்கு பேர் ஆஃபர்.